வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். மார்க்கு ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்களில் ஆண்டவருக்காய் அக்கினியாய் எரிந்து பிரகாசித்த ஊழியக்காரர் யோவான் ஸ்நானகனின் மரணத்தை பற்றி நாம் வாசிக்கலாம். இந்த பகுதியை ஆழமாக தியானிக்கும் பொழுது பாவம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். யோவான் ஸ்நானகன் கொலை செய்யப்படுவதற்கு காரணமாயிருந்த அந்த ஏரோது ராஜா தன் சகோதரனின் மனைவியை தன் மனைவியாய் கொண்டிருந்தான். பாவம் குடும்பங்களை பிரிக்கிறது. தன் பாவத்தை தண்டித்த யோவான் ஸ்நானகனை அவர் நீதிமான் என்று அறிந்தும் சிறையில் அடைத்து வைத்தான். ஆனால் யோவான் ஸ்நானகன் சிறையில் இருந்தாலும் ஏரோது அவனை பார்த்து அவன் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி விருப்பத்தோடே செய்து வந்தான் என பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் சாதாரண பிரசங்கி அல்ல. எப்பொழுதெல்லாம் ஏரோது யோவானை பார்க்க வந்தானோ அப்பொழுதெல்லாம் யோவான் ஸ்நானகன் இந்த விபச்சார பாவத்தை குறித்தும் அழுத்தமாக எச்சரித்திருப்பார். ஆண்டவருடைய நற்செய்தியையும் மனம் திரும்புதலின் அவசியத்தையும் கண்டிப்பாக பிரசங்கித்திருப்பார். ஆனால் நிர்வாக சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்த ஏரோது ஆன்மீக காரியங்களுக்கு செவி கொடுக்கவில்லை. தன் வசதிப்படி கீழ்ப்படிந்தார். பாவம் கண்களை மறைத்து விடுகின்றது. ஆண்டவர் நம் வாழ்வில் முழுமையான கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். பாவத்தோடு நெருக்கமாய் இருக்கும் பொழுது ஆண்டவரின் சத்தம் கேட்காது. நாம் ஆண்டவருக்கு நம் வசதிப்படி கீழ்ப்படுகிறோமா அல்லது ஆண்டவரின் விருப்பப்படி கீழ்ப்படுகிறோமா? ஏரோதுவிற்கு மனம் திரும்ப பல வாய்ப்புகளை ஆண்டவர் யோவான் ஸ்நானகன் மூலமாய் கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் பாவத்தோடு அவன் நெருக்கமாய் இருந்ததினால் அந்த பொன்னான வாய்ப்புகளையெல்லாம் வீணடித்து விட்டான். ஆம், பாவம் வாய்ப்புகளை கெடுத்துவிடும். கடைசியில் தவறான வாக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறான். தவறான வாழ்க்கை தவறான வாக்குறுதியை கொடுக்க வைத்து தவறான வாக்குறுதி தவறான விளைவுகளை கொண்டு வந்தது. மேலும் பாவம் அந்த சிறு பெண்ணின் களங்கமற்ற மனதையும் பாதித்தது. யோவானின் தலையை அந்த தட்டில் எடுத்துக்கொண்டு தன் தாயிடம் நடந்து செல்லும் பொழுது அவள் மனநிலை எப்படி இருக்கும்?
பாவம் மனதை சிதைக்கும் கொடூரமானது. ஆம், பாவம் குடும்பங்களை பிரிக்கிறது, கீழ்ப்படிய விடாமல் கண்களை மறைக்கின்றது, மனம் திரும்ப நல்ல வாழ்க்கை வாழ ஆண்டவர் தரும் வாய்ப்புகளை தடுக்கின்றது, தவறான முடிவுகளை எடுக்க வைக்கின்றது, சிறு பிள்ளைகளின் மனதையும் கெடுத்து விடுகின்றது. அன்பானவர்களே, பாவத்தோடு நெருக்கமாய் இருக்கிறீர்களா? அல்லது சில பாவங்களை மட்டும் உங்கள் வாழ்வில் தொடர அனுமதிக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆவியானவர் எச்சரிக்கிறார். கவனமாயிருப்போம், விழிப்பாயிருப்போம், பாவங்களுக்கு விலகி இருப்போம். ஆண்டவர் நமக்கு தருகின்ற வாய்ப்புகளை தவற விடாதிருப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.